இன்னைக்குப்பா ரொம்ப டேஸ்டான ஹெல்தியான வெயிட் லாஸ் டயட் சூப்பு செஞ்சு காமிக்கிறேன்ப்பா. இந்த சூப்பை காலையிலையும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குடிக்கலாம், நைட்டு டின்னருக்கும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா, வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ அம்மா வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம் பருப்பை வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த ஐம்பது கிராமை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு குக்கர் குக்கர் கடாயில் போட்டுக்கிடுவோம். நல்லா ஊற வச்ச தண்ணியும் இதிலேயே ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதை மூடி போட்டு இப்போ ஒரு விசில் ஹைலையும் ரெண்டு விசில் ஸ்லோலையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போப்பா அம்மா வந்து ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த பீட்ரூட்டை வந்து நல்லா தோலை நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு கேரட் எடுத்திருக்கேன். பொடிசாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால மூணு கேரட் எடுத்திருக்கேன். மீடியமான கேரட்னா நீங்கள் ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா தோலை சீவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மீடியமான ஒரு தக்காளி எடுத்திருக்கு, நல்லா பழுத்த தக்காளியாக. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த பீட்ரூட்டை மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். நறுக்கி வச்சுருந்த கேரட்டையும் போட்டுருவோம். தக்காளி, இந்த தக்காளியையும் இதில் நறுக்கி போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம பீட்ரூட்டையும் கேரட்டையும் அடிக்கிறதுக்கு நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ மூடி போட்டு இதை உங்களுக்கு அரைச்சி கொண்டு வரேன். இப்போ நம்ம வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, தக்காளி மூணையும் நம்ம அடித்தாச்சு, ஜூஸ் அடித்தாச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை வந்து ஜல்லடையில் நிறுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ஜல்லடையில் இருக்கிறத நல்லா நிறுத்துவோம்ப்பா. திருப்பி இதை ஜாரில் போட்டுக்கிடுவோம். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். திருப்பி ஜல்லடையில் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா அதில் உள்ள எல்லா சத்துக்களும் நமக்கு இறங்கிரும். இல்லை அப்படியே போட்டோம்னா அதில் பாதி சத்து அதில் சக்கையில் போயிடும். இப்போ நம்ம ஜூஸ் ஃபுல்லாக எடுத்தாச்சுப்பா. இந்த சக்கை தான் இருக்குது, சக்கை தேவையில்லை. ஆமாம், வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குருவோம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்குருவோம். மூணு பல் பூண்டு பொடிசாக நறுக்கியிருக்கேன், இதையும் இதில் போட்டுக்குருவோம். லைட்டாக இதை வதக்கிக்கிடுவோம். இஞ்சி கொஞ்சம் ஒரு இஞ்சி அளவுக்கு எடுத்திருக்கேன், இதை துருவி போட்டுக்கிடுவோம். ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. இஞ்சியோடைய ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிடுவோம். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுக்கிடுவோம். இதை நல்லா வதக்கி விட்ருவோம்.
ஒரு மீடியமான வெங்காயம் எடுத்திருக்கேன், இதையும் இதில் போட்டுக்குவோம். இதையும் ஒரு உதக்கு வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கிருச்சு. பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு கேரட்டு, ஒரு அரை கேரட்டு சின்ன கேரட்டில் இது நம்ம இதையும் போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி பீட்ரூட்டும் கொஞ்சமாக நறுக்கியிருக்கேன், இதையும் இதில் போட்டுக்கிடுவோம். நம்ம மென்று சாப்பிடும் போது ஒரு ருசியாக இருக்கும். இதையும் லைட்டாக வதக்கிக்கிறோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் காய் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வைப்போம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுருந்தோம். ஓப்பன் பண்ணுவோம். நல்லா வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா மசிஞ்சிருச்சு. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பீட்ரூட் கேரட்டு ஜூஸை தூக்கி அதில் ஊற்றிடுவோம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த துவரம்பருப்பு நல்லா வெந்துருச்சுப்பா. இது கொஞ்சம் இதாக இருக்குது. இதை கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்குருவோம். கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு வெறும் தண்ணி மட்டும் கூட கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். பருப்புடைய தண்ணி எடுத்து ஊற்றிக்கிடுவோம். முதல் தண்ணியை ஃபுல்லாக ஊற்றியாச்சுப்பா. அப்புறம் வந்து நம்ம பருப்பு இருந்துச்சு, பருப்பை ஃபுல்லாக நல்லா கரண்டியில் மசச்சு விட்டு ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம், பிங்க் சால்ட்டு. இப்போ மல்லி இலை கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கிடுவோம். ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கிடுவோம், மிளகுத்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போப்பா அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பீட்ரூட்டோடைய பச்சை வாடை இப்போது நம்மளுக்கு குடிக்க மேத, நம்ம சூப் குடிக்க மேத பச்சை வாடை வரும். பீட்ரூட்டோடைய ஸ்மெல் நம்மளுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் ஒரு காய் எலும்புச்சம்பழம் புழிஞ்சுக்கிடுவோம். அப்போ அந்த பீட்ரூட்டோடைய ஸ்மெல் எடுத்துரும். நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லோரும் விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப அருமையான ஹெல்த்தியான டேஸ்டான soup ready. Beetroot soup ready. லைட்டாக கொதிக்குது. ரொம்ப நம்ம அதை கொதிக்க விடக்கூடாது. பீட்ரூட்டில் உள்ளதும் கேரட்டில் உள்ள சத்துக்கள் போயிடும். லைட்டாக தான் கொதிக்க விடணும், அவ்வளோதான்.
கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து பவுலில் மாற்றிக்கிடுவோம். பீட்ரூட்டில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குப்பா. இரத்த ஓட்டத்தை சீராக உதவி செய்யும். இதில் அதிகமான அளவு வைட்டமின் பி டுவெல் இருக்குது. சீக்கிரமாக ஜீரணமாக உதவி செய்யும். மலச்சிக்கல் இருக்காது. இது தினமும் பீட்ரூட்டை சாப்பிட்டு வந்தோம்னா நல்ல முகம் நல்லா பொலிவாக இருக்கும்ப்பா. உடம்பும் நல்லா நல்லா ஷைனிங்காக நம்ம நம்ம ஸ்கின்னுகளும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அம்மா குடிச்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அதிகமான வெயிட் உழுவாது, வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். பெரியவங்களிருந்து சின்னவங்களிருந்து எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. கேரட்டும் பீட்ரூட்டும் சூப்பை இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாளோ மூணு நாளோ இப்படி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம்.